மாப்பிள்ள, இதான் நம்ம வயக்காடு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கும் பாத்துக்குங்க. இங்க வந்து இருந்தா மனசுக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கும். நான் காலையிலே எதுக்கு வரேன், இங்க எல்லாரும் வந்துருவாங்க வேலைக்கு. ஜாலியா அப்படியே பேசி பேசி அப்படியே வேலை பார்த்த மாதிரி இருக்கும். நேரம் போறதும் தெரியாது. சூப்பரா இருக்குதான். இந்த மாதிரி நேச்சர்ஸ்லாம் நான் அனுபவிச்சதே இல்லை என் வாழ்க்கையில. ஒரு பக்கம் தண்ணி, ஒரு பக்கம் வயல். ம் சூப்பர். ஏசி ரூம்ல இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கு பாத்தீங்களா? தினமும் இதான் நீங்க காலையிலே ஓடி ஓடி வரீங்களோ? மாப்பிள, கலெக்டர் ஆபீஸ்லயே உனக்கு வேலை வாங்கி கொடுத்தோன்னு ஏன் இருக்க மாட்டான், ஓடியாந்துருவாங்க. காலையில இங்க வந்து எல்லாத்தையும் பேசிட்டு எடுத்துட்டு அங்கிட்டு போறது என்ன இங்கிட்டு போறது என்ன, ஒரே அலம்பலாத்தான் இருக்கும்.
சரி, எல்லாரும் பேசிக்கிட்டே போய் சாப்பிடுங்க. என்ன மாப்பிள்ள, நீங்க சாப்பிடுங்க.
என்னம்மா நீ எல்லாத்துக்கும் கையால ஊட்டி விட, எனக்கு ஊட்டி விடு பொன்னி. இந்தா நீ சாப்பிடுத.
அத்தை நீங்க ஊட்டி விடுங்க, உங்க பேத்திக்கு ஊட்டி விடுன்ட்டு ஆசைப்படுதா.
பொன்னி, துளசி சாப்பிட்டாளா? அவளையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் என்ன?
ஆமாதான், அக்காக்கு சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு கையில கொடுத்துட்டு தான் வந்தோம். சாப்பிட்டுருப்பாங்க. அப்பா பொண்டாட்டி மேல என்ன அக்கறை, அக்காலாம் சாப்பிட்டுருப்பாங்க. வேணா போன் போட்டு கேளுங்க. நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
கரெக்டா சொன்னீங்கக்கா. எங்களை எல்லாரும் சாப்பாடு கையுமா இருக்கும். அவருக்கு மட்டும் சிந்தனை எங்க ஓடுது பாத்தீங்களா? பொண்டாட்டி சாப்பிட்டாங்களா என்னமான்னு. நல்ல பாசக்கார புருஷன் தான் போல இருக்குது. என்ன மச்சான்? அப்படி இல்ல இல்ல மாப்பிள, சாப்பிட்டாலா என்னன்னு தெரியல, டைம் ஆச்சுல்ல, அதான். நீங்க சாப்பிடுங்க. ஏன் மாப்பிள, எங்க தங்கச்சி எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் உங்க வாயால கேட்கணும்னு ஆசைப்படுறோம். என் தங்கச்சி எப்படி எல்லாரும் கூட எங்க சகஜமா பேசிக்கிட்டாளா? முக்கியமா காலையில எத்தனை மணிக்கு எழுந்திப்பா? அது இல்லாம உங்களுக்கு என்ன சமையல் பண்ணி கொடுத்தா? இங்க அது தெரியும் இது தெரியும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவா. ஆனா அவ கையால ஒரு ரசம் கூட நாங்க வச்சு சாப்பிட்டது இல்ல. நீங்க தான் சொல்லணும் எங்க தங்கச்சியை பத்தி. என்ன பூமாரி, சொல்லிருவா? உன்னை பத்தி ரொம்ப ஆவலா இருக்காங்களா கேட்கங்க. உம் கண்டிப்பா சொல்லிதானே ஆகணும். சொல்லிரட்டா?
ஐயோ, எதுவும் ஏடா கூடமா சொல்லாம இருந்தா சரிதான். நம்ம எங்கிட்ட அங்க போய் சமைச்சோம். சரி, எதை சொல்றதுன்னு பாப்போம். நம்ம விட்டு கொடுத்து பேசுறாரா இல்ல அண்ணங்களுக்கு ஈக்குவலா விட்டு கொடுக்காம பேசுறாருன்னு பாப்போம்.
என்னத்தான் இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க? உங்க தங்கச்சி கையில நீங்க சாப்பிட்டதே இல்லையா? எங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் டே ஸ்வீட் தான் அம்மா பண்ணணும்னு சொன்னாங்க. கேசரி இருக்கு பாத்தீங்களா? கேசரி பண்ணி கொடுத்தா. அது கேசரியா பால் கோவான்னு இன்ன வரை எனக்கு கண்டுபிடிக்க முடியலன்னா பாருங்களேன். என்ன டேஸ்டா தெரியுமா? ஸ்வீட்டு தான் அப்படி அமோகமா பண்ணிட்டாலே. சமையல் ஏதாவது குழப்பி வைப்பான்னு பார்த்தா ம் சான்ஸே இல்ல. வெஜிடபிள் ரைஸ் சூப்பரா இருந்து. கொஞ்சம் கொஞ்சம் அம்மாட்ட கேட்டு பண்ணான்னு நினைக்கிறேன். நல்லா டாப்பா இருந்து. அப்படியே எங்க அம்மா கைப்பக்குவம். ஏனே இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. ஆமாடா, அதான் நானும் பாக்குறேன். நம்ம தங்கச்சிக்கு கேசரி கிண்ட தெரியுமா? அதுவும் இல்லாம வெஜிடபிள் ரைஸ். வாய்ப்பே இல்லடா. ஏதோ தங்கச்சியே பெருமையா பேசணும் சபையில விட்டு கொடுக்காம பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
அட பரவாயில்லையே இவரு. ம் பூமாரியை விட்டு கொடுக்காம பேசுறாரு. பூமாரிக்கு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது. கேசரி வெஜிடபிள் ரைஸ்ன்னு அடிக்கிட்டே போறாரு. நல்ல மனுஷனா தான் இருக்காரு. நம்ம தான் என்னவோ நினைச்சிட்டோம். ஏன் பூமாரி, மாப்பிள்ளை சொல்றதுலாம் உண்மையா? கேசரிலாம் செஞ்சியா? பரவாயில்லையே. ஆமா, உனக்கு எப்படி கேசரி செய்ய தெரியும்?
அது வந்துமா கேசரி
அட ஏன் பூமாரி இவ்வளவு தடுமாற்றம்? அத்தை அவளுக்கு எங்க செய்ய தெரியும்? அம்மாட்ட கேட்டு எல்லாம் கத்துக்கிட்டா. பரவாயில்ல, கேட்டு செஞ்ச மாதிரியே இல்ல, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க செஞ்ச மாதிரியே இருந்துச்சு.
அப்படியா மாப்பிள்ள, எங்களால நம்பவே முடியல. வீட்டுல ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு ஒரு ரசத்தை வச்சு குடுடி. முன்னம்லாம் இவங்களுக்கு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி எதுவும் கல்யாணம் காட்சின்ட்டு நான் போயிருவேன்னா, அப்ப அவங்க மத்தியானம் வருவாங்கல்ல, சோறு வடிச்சுட்டேன், குழம்பும் வச்சு ஒரு ரசமும் வச்சு ஒரு முட்டை ஆம்லெட்டையும் போட்டு அண்ணங்களுக்கு சாப்பாடு குடுடின்னு சொன்னா அந்த அலம்பல் பண்ணுவா. என் பிள்ளை இவ்வளவு தூரம் சமைக்கிறான்னு எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு போங்க.
நீ சொல்லுது முன்ன காமாட்சி. இப்ப என்ன அவ சின்ன பிள்ளையா, கல்யாணம் ஆயிடுச்சுல, அவளுக்கும் இன்னும் ஆசை இருக்கும்ல, ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிடணும், புருஷனுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும்னு ஆசை இருக்கும்ல. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடிதான் அப்படி பிள்ளைய இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷனுக்கு சமைச்சு போடணும், பிள்ளைகளுக்கு விதமாக ஆக்கி போடணும் அப்படின்ட்டு கத்துக்கிடுங்க. நான் தான் அன்னைக்கே சொன்னோம்ல உன்ட்ட.
இப்ப பாரு என்ன பூமாரியை விட்டு கொடுக்காம பேசுறீங்க தம்பி. இப்ப எப்படி மாட்டி விடுறேன் பாரு. சரி பூமாரி, உங்க அத்தைகிட்ட கேட்டு பண்ணிட்ட ஓகே, அந்த ரெசிபி எனக்கும் கொஞ்சம் கத்துக்கூட, நானும் செய்வேன்ல. கேசரியில நான் கிண்டுனதே இல்ல, கல்யாண வீட்டுல சாப்பிடுறதோடி சரி. எனக்கும் சொல்லி கொடு பூமாரி, எப்படி வச்ச?
ஐயையோ சித்தாண்டா சேகரு, உம் என்னன்ட்டு உளர போறான்னு தெரியலையே. கேசரிக்குன்றதுக்கு முத என்ன தேவைப்படுன்னு அவளுக்கு தெரியாது. இதுல பக்குவம் வேற சொல்லி கொடுக்க போறாளா? மாட்டினா இன்னைக்கு.
அப்ப பக்குவம்னு எனக்கு சொல்ல வராது பொன்னி. நான் வேணா செஞ்சு காமிக்கிறேன். அத்தைகிட்ட கேட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் வேணா உனக்கு எடுத்து அனுப்புறேன், சரியா? எனக்கு எல்லா பொருளுக்கும் பேர் தெரியாதா, அதனால சொல்ல வரல.
நல்லா தாண்டி சமாளிக்கிறேன். ம், அது எப்படி பூமாரி அதோட பேர்லாம் தெரியாம சமைக்க முடியும்? அதுக்கு என்ன அம்புட்டு பொருளா தேவைப்படுது? ஏ சர்க்கரை, அப்புறம் ரவா, கேசரி, களைப்பொடி, ஏலக்காய், இம்புட்டு தானே. சரி அதை நான் சொல்லிக்கிறேன், நீ செஞ்ச பக்குவத்தை சொல்லு.
இவ வேற மாப்பிள்ள பூ மாதிரி விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஏதோ பேசுறாரு, அதுல பக்குவம் வேற கேட்டுட்டு இருக்கா. ஏ பொன்னி, ஆமா அந்த ஆள பக்குவம் கேட்டு நீ செஞ்ச செஞ்சிட போற விடு. பக்குவம் சொல்ற ஆளும் சமையல்ல பெரிய கில்லாடிதான், பக்குவம் கேக்குறவளும் சமையல்ல பெரிய கில்லாடிதாம்மா, ஒத்துக்கிறோம். சரி வாங்க, அங்கிட்டு அருவியெல்லாம் போகுது, போய் குளிச்சுட்டு வரலாம்.
அடே அருவிக்கு குருவிக்கெல்லாம் இன்னொரு நாள் போலாம். அது சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வீடு போய் சேருவோம். பாவம் காலை நேரத்துல போனாதானே ஊருக்கு போய் சேர முடியும். சின்ன இல்ல, அடுத்த ராத்திரி அனுப்பி வைக்க முடியுமா? இன்னும் நான் வந்து அருவிக்கோ குருவிக்கோ கூட்டிட்டு போங்க. என்ன
அத்தை சொல்லதான் சரி, எல்லாரும் சாப்பிடுங்க. கூட மட்டும் தானே வைக்கட்டுமா? சாப்பிட்டு கையை கழுவிட்டு வாங்க, வீட்டுக்கு போவோம், நேரம் ஆகுதுல்ல. தம்பி இன்னொரு நாள் வந்து ஒரு வாரம் பத்து நாள் நிக்கிற மாதிரி வந்துருங்க. இந்த ஊர் முழுக்க சுத்தி பார்த்துட்டு அருவி இருக்குது, குளம் இருக்குது, அப்புறம் ஆறு இருக்குது, எல்லா இடத்துலயும் குளிச்சுட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படி ஜமாய்க்கலாம்.
சரிங்கக்கா, கண்டிப்பா வர்றோம் ஒரு நாள்.
Wow, what a beauty! என்ன அழகா இருக்கு. இந்த மாதிரி சூரியகாந்தி தோட்டத்தை மொபைல்ல கூட நம்ம பார்த்தது இல்ல, இன்னைக்குதான் நேரே பாக்குறோம். என்ன அழகா இருக்குது. பூமாரிக்கு ஊர்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல்லாம் கொட்டி கிடக்குது. பா, கண்ணுக்கே என்ன ஒரு குளிர்ச்சி. இந்த மாதிரி தோட்டத்துக்குலாம் அடிக்கடி நம்ம விசிட் பண்ணோம், கண் பார்வை கிளியர் ஆயிரும். கண்ணாடி கூட ஈவன் போட வேணாம் போல. பா, எல்லோயிஷ் நடுச பிளாக், அதை மொக்கிற வண்டு. உம் மலர்களே மலர்களே இது என்ன கனவா உரியதே எனது உள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான். ஆ இந்த பூக்களை எல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு கவிஞனாவே ஆகிறேன். உம் பாட்டு கூட உண்டு. பூக்கள் பூக்கும் தருணம் மாதவனே பார்த்ததாரும் இல்லையோ, புலரும் காலை பொழுதின். அப்பா, இங்க இருக்க இருக்க டைம் போறதே தெரியல. செம்ம டைம் பாசிங்.
என்ன விக்ரம், இயற்கையை ரொம்ப ரசிச்சிட்டு இருக்கீங்க போல இருக்கு. அம்புட்டு புடிச்சிருக்கா இந்த தோட்டம்? நாங்கெல்லாம் முன்ன சின்ன பிள்ளையில நானும் பொண்ணு என்ன செய்வோம்னா, இந்த தோட்டத்துக்கு வந்து தோட்டக்காரர் தெரியாம பூ அம்புட்டு திருடிட்டு போயிருவோம். அதுக்கு உள்ள ஒரு விதை இருக்கும், அதை சாப்பிட நல்ல ருசியா இருக்கும். அதை எடுத்துட்டு போய் வெயில்ல காய போட்டு அதை உறுத்து சாப்பிடுவோம் தட்டி தட்டி. உம் நல்லா இருக்கும், பாதாம் பருப்பு மாதிரி.
ரியலி இந்த சீட்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்களா? நல்லா இருக்கு. நான் சன்ஃபிளவர் தோட்டத்துல மொபைல்ல கூட பார்த்தது இல்ல, நேர்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஆனா எல்லா பூக்களும் ஒன் சைடே திரும்பி இருக்குல்ல?
ஆமா விக்ரம், இந்த பூ வந்து சூரியனை பாக்குறப்ப தலை நிமிர்ந்து நிக்குமா. அதே சூரியன் மறைய போகுதுன்னு தெரிஞ்சா தலைய குனிஞ்ச மாதிரி நிக்கும் அப்படின்ட்டு பொண்ணுதான் சொல்லுவா. அப்புறம் விக்ரம், எங்க வீட்டு ஆளு முன்னாடி என்னை விட்டு கொடுக்காம பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆனா எங்க வீட்டு ஆளுகளுக்கெல்லாம் தெரியும், இவளுக்கு ஒரு வெண்ணி கூட கப்போட தெரியாது, மாப்பிள்ள சொல்றதெல்லாம் பொய்யின்ட்டு.
ஓ அப்படியா? அதான் எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா பத்தி சிரிச்சாங்களா? சரி, அதுக்கு என்ன, என்ன நம்பி வந்த பொண்ணு நீ, உன்னை யார்கிட்டயும் விட்டு கொடுக்க முடியாது. உங்க வீடா இருந்தா என்ன, எங்க வீடா இருந்தா என்ன?
அப்புறம் விக்ரம், உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் பேச நினைக்க வீட்டுல வச்சு முடியவே மாட்டேங்கி. நமக்குள்ள ஏதாவது சண்டை வந்துருதா பேச முடியாம போயிருது. அந்த டைவர்ஸுக்கு வக்கீல் எதுவும் பாத்தீங்களா? எதுவும் பேசுனீங்களா?
பூமாரி, don't feel. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்ச லாயர் மூலமா போன்ல பேசிட்டேன். இன்னும் நேரடியில போய் எதுவும் பேசல. நம்ம ஃபங்க்ஷன் முடியட்டு, அதுக்கப்புறம் நேர்ல போய் பேசி அவனை கூடிய சீக்கிரமா டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். ஓகேவா?
ஆ சரிங்க விக்ரம். ஐயோ அந்த பொண்ணு வர்றா, ஏதாவது ஜாலியா பேசுற மாதிரி பேசுவோம். அவ சும்மாவே நம்மளே நோட் பண்ணிட்டே இருக்கிறா.
Poomari, I like you, I love so much my dear. My small gift. என்னோட ஸ்வீட் ஹார்ட்டுக்கு எனக்கு பிடிச்ச சூரியகாந்தி பூ, ப்ளீஸ் கிவ் மீ.
என்ன தம்பி, தனியா வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கு உங்க அருமை பொண்டாட்டிக்கு.
ஆமாக்கா, ஒய்ஃப எப்பவுமே நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும். எங்கெங்க நமக்கு லவ் தோணுதோ அங்கங்க ப்ரப்போஸ் பண்ணிட்டே இருக்கணும். அவங்க எப்பவும் ஹாப்பியா இருந்தாதான் நம்ம ஹாப்பியா இருக்க முடியும். <laughs>
பரவாயில்ல தம்பி, கல்யாணம் ஆன பத்தே நாள்ல உங்க பொண்டாட்டி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்களே. ம், ரியலி கிரேட் தான் நீங்க.
அக்கா, பூமாரியை பார்த்த ஃபர்ஸ்ட் டே அவளை பத்தி நல்லாவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவளுக்கு பிடிச்சது என்ன, அவர் கேரக்டர் எப்படி இருக்கும், யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுவா, ஏ டு செட் எல்லாம் அப்படி.
பரவாயில்லையே பூமாரி, தம்பி உன்னைய ரொம்ப புரிஞ்சு வச்சிருக்காரு போல இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. எங்க வீட்டு பொண்ணை நீங்க நல்லா பாத்துக்கிறீங்கன்னு இப்பவே எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
அக்கா, கண்டிப்பா சண்டே எல்லாரும் வந்துடணும், பெரிய அக்காவையும் கூட்டிட்டு வந்துடணும். அது இது இன்னும் வரல அப்படி இப்படி எதுவும் சொல்லக்கூடாது. உங்க தம்பியோட ஃபங்க்ஷன் சரியா? கண்டிப்பா எல்லாரும் வரணும். நம்ம வீட்டுல ஒன் வீக் ஸ்டே.
இல்ல தம்பி, பார்ட்டிக்கு முந்தின நாளே வந்துருவோம் கண்டிப்பா. சரியா? ஒரு வாரமா நிக்க முடியுமா என்னன்னு தெரியல. அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதுபடிதான். ஐயோ, பேச்சுவாக்குல மறந்தே போனேன் பாருங்க. மாரியத்தான் உங்களை கூப்பிட்டாங்க, அதுக்குதான் வந்தேன்.
ஆஹ் அதான் ஒரு லேண்ட் விஷயமா கேட்டிருந்தேன். ஆஹ் நான் போய் பாக்குறேன். அக்கா, நீங்களும் பூமாரியும் சேர்ந்தா விடிய விடிய பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். ரொம்ப நேரம் பேசாம டைம் வேஸ்ட் பண்ணாம சீக்கிரம் அவளை அனுப்பிடுங்க. அவளுக்கு ஏற்கனவே இங்க இருந்து வர மனசு இல்ல. எனக்கு கூட தான் ஃபோர் ஓ கிளாக் கிளம்புனாதான் ஒரு நைன் ஓ கிளாக்காவது வீடு போய் சேர முடியும்.
சரி தம்பி, உங்க பொண்டாட்டிய நாலு மணிக்கு உங்க கார்ல ஏத்தி விடுறது என்னோட வேலை. போதுமா? இப்ப போயிட்டு வரீங்களா? அடேங்கப்பா, உன் வீட்டுக்காரர் நடக்கிற அழக ரசிச்சதெல்லாம் போதும், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பொன்னி, எல்லாம் தெரிஞ்சு நீ இப்படி பேசலாமா? ச்சே, நீ இப்படி பேசணும்னு நினைச்சே பார்க்கல.
ஏய் என்னடி, நான் இப்ப என்ன தப்பா பேசிட்டேன்னு எரிஞ்சு விழுற? இம்புட்டு நேரம் நல்லா பல்ல பல்ல காமிச்சு தானே பேசிட்டு இருந்தேன். இப்ப என்ன திடீர்னு அண்ணிய மாதிரி மாறிட்ட? இங்க பாரு பூ மாதிரி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். புது இடம்லாம் எப்படி இருக்கு? வீட்டுல எல்லாரும் பேசிக்கிறதாரா? மாப்பிள்ளை எப்படி உன்கிட்ட நல்ல விதமா பேசி பழகிக்கிறதாரா? நீ பேசிக்கிறியா இல்ல திமிரு புடிச்சு நிக்கிறியா?
ஆமா, இது என்ன கேள்வி? எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை முடிச்சிட்டீங்களே, அங்க போய் என்ன போய் வாழ்ந்து கிழிக்கிறதுக்கு நானு?
ஏய் என்னடி, என்ன பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நடந்து முடிஞ்சதை பேசி எந்த பலனும் இல்ல சரியா? நடக்கிறத நம்ம பார்க்கணும், யோசிக்கணும். நீ விக்ரம் கூட எப்படி சகஜமா பேசிக்கிறியா? உன் வாழ்க்கை எப்படி இருக்கு அதைத்தான் கேக்குறேன்.
என் வாழ்க்கை தான் முடிஞ்சு போச்சு இல்ல பொன்னி, இன்னும் வாழ்றதுக்கு என்ன இருக்கு? அதுவும் தான் இவன் கூட நான் வாழுவேன். இவன்லாம் ஒரு ஆளு, ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம கல்யாணத்தை முடிச்சிட்டா இவன் கூட நான் வாழ்ந்துருவனாக்கும்? என் வாழ்க்கையே முடிஞ்சிட்டே நினைச்சு நான் அழாத நாளே இல்ல தெரியுமா?
பூமாரி, நீ என்ன பேசுற? அவர்கிட்ட சகஜமா பேசுற, அவரும் உங்ககிட்ட நல்லா பேசுறாரு. ரெண்டு பேரையும் பார்த்தா நல்ல ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ண ஒரு அந்யோன்யமான கப்பிள்ஸ் மாதிரி இருக்கீங்க. என்னடி இப்படி பேசுற அவன் இவன்ட்டு?
இங்க பாரு பொன்னி, நான் உன்ட்ட ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆளு நீதான். உன்ட்ட சொல்லாமே முடியாது. இந்த பாரு பொன்னி, நான் சொல்ற விஷயத்த யார்ட்டையும் சொல்லாத. நான் இன்னும் ஒரு மாசம்தான் அங்க இருப்பேன். அதுக்கப்புறம் இங்க வந்துருவேன். இன்னும் அங்க போகவே மாட்டேன். நான் விக்ரம்கிட்ட அன்னைக்கு பார்ட்டி அன்னைக்கு எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்டிருக்கேன். அவர் எல்லாம் பண்ணி தரேன்னால நான் அவங்க வீட்டுக்கே போனேன். இல்லாட்டி நான் போயிருக்கவே மாட்டேன் தெரியுமா?
ஏய், என்னடி புது புது கதையா பேசுற? என்ன டைவர்ஸ்? ஒரு மாசத்துல இங்க வர போறியா? நீங்க வரணும்ட்டு இப்ப யார் அழுதாக? என்ன நினைச்சிட்டு இருக்க? உங்க வீட்ல எல்லாரும் நீ சந்தோஷமா இருக்க, நல்ல வசதியான இடத்துக்கு வாக்கப்பட்டு போயிருக்க அப்படின்ட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? மாமா அத்தையெல்லாம் அம்புட்டு சந்தோஷம். இப்பதான் நிம்மதியான சாப்பாடே சாப்பிடுதாங்கன்னு நினைச்சுக்கியே. அப்படி இருக்கப்போ நீ வீட்டுக்கு வருவியா? என்ன டைவர்ஸா? புது புதுசா பேசாத, மண்டமெல்லாம் கல்லைய தூக்கி அரைஞ்சிட போறேன். என்னடி ஏதோ நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. இதான் உன்னோட வாழ்க்கை, இததான் நீ ஏத்துக்கணும்.
என்னால கண்ட கண்டவன என் வாழ்க்கை துணையை நான் ஏத்துக்க முடியாது. நான் வாழ்க்கை துணையை ஏத்துக்கிட்டது என் கார்த்திகை மட்டும்தான். அவரை மட்டும்தான் அன்னைக்கு நினைச்சேன், இன்னைக்கு நினைச்சேன், என்னைக்கு நினைச்சிட்டு இருப்பேன். எனக்கு வேற யாரும் தேவையில்லை.
இங்க பாரு பூமாரி, நீ தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா எனக்கு தெரியல. உனக்கு கல்யாணம் ஆகிட்டுமா? நீ ஒரு மாசம் இங்க வந்து இருந்தாலுமே யாரும் உன்னை விக்ரமோட பொண்டாட்டியை தான் ஏத்துப்பாங்களே தவிர கார்த்திகோட பொண்டாட்டின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. புரிஞ்சுக்கோ, நீ புரிஞ்சு பேசுறியா என்னன்னு எனக்கு தெரியல. உனக்கு இதை விட நல்ல மாப்பிள்ளை அமைப்பு அமையவே மாட்டாரு. கார்த்திக் கூட நம்ம வீட்டுல எந்த அளவு மிங்கிள் ஆவாரானே தெரியாது. பாரு, எப்பேற்பட்ட வசதி உள்ளவரு நம்ம குடும்பத்து கூட சரிசமமா பேசுறாரு, பழகுறாரு. இதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நான் கூட பணக்காரங்கனால திமிரு பிடிச்சவளா இருப்பாங்க போல அப்படி இப்படிலாம் நினைச்சேன். தங்கமான பையனா இருக்கு. உனக்கு வேணா அவரை பிடிக்காம இருக்கலாம்டி, ஆனா அவருக்கு ஒண்ணும் பிடிக்காம இல்ல. பேசுறது, பழகுறது, பாக்குறது இதுல எல்லாம் வச்சு புரிஞ்சுக்கிட வேணா.
இங்க பாரு, ரொம்ப சந்தோஷப்படாத. அவர் பேசுறது பழகுறது எல்லாமே நடிப்புதான். நானும் அதேதான். அவங்க வீட்டுல எல்லாத்தையும் இந்த ஒரு மாசம் இருக்கிறத விட சந்தோஷமா பாத்துக்கணும் அப்படிங்கறது அவரோட அக்ரிமெண்ட். அத மாதிரிதான் நானும் எங்க வீட்டுக்கு வர நேரம்லாம் எங்க வீட்டுல உள்ளவங்களை சந்தோஷமா பாத்துக்கணும் அப்படிங்கறது என்னோட அக்ரிமெண்ட். ரெண்டுக்கும் சரின்னு சொல்லிதான் நாங்க போயிட்டு இருக்கோம். ஒரு மாசம் வாழ்க்கை தான், சரியா? நீ பெரிய விளையாட்டு பேசிட்டு இருக்காத.
அடியே, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. என்கிட்ட பேசுற மாதிரி வேற யார்ட்டையும் பேசிடாத, விளக்க மாத்த எடுத்து சாத்தி போடுவாங்க. ஆஹ் என்னடி நினைச்சிட்டு இருக்க? சரி, அவர் கெட்டவராவே இருந்துட்டு போட்டு, உன்னை தெரியாம கல்யாணம் பண்ணிட்டாரு, எல்லாமே இருந்துட்டு போட்டு. ஆனா அவர் நல்லவருடி. எப்படி தெரியுமா? கல்யாணம் ஆகி பத்து நாள் ஆகுது, ஒரே வீட்டுல இருக்கீங்க. இதே வேற யாராவது இருந்தா கண்டிப்பா ஏதாவது யாராச்சும் நடந்திருக்கும். ஆனா விக்ரம் அப்படி இல்ல, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா நல்ல ஒரு ஆளா இருக்காரு. நீ இது கூட உனக்கு தெரியல ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நல்லவங்களா கெட்டவங்களான்னு?
நான் யார் பேச்சையும் கேட்கறதா இல்ல பொன்னி. என்னைய சும்மா அதை இதையும் போட்டு மனசு குழப்புற வேலை வச்சுக்கிறாத. நான் எப்பவோ முடிவெடுத்தாச்சு, அவரும் அதுக்கு சரின்னு சொல்லியாச்சு. சும்மா எதையாவது போட்டு என் மண்டையை குழப்பிடலான்ட்டு மட்டும் நினைக்காத. என்ன உன் வேலை என்னமோ அதுவே பாரு.
ஓஹோ, அப்ப நீ முடிவு எடுத்துட்டு பேசுறியாக்கும். சரிடி, நீ எடுத்த முடிவு இருக்கட்டு, நான் சொல்றத கேளு. இந்த வீட்டுக்கு ஒழுங்கா சந்தோஷமா புருஷனும் பொண்டாட்டியுமா வந்து நிக்கிற விருப்பம் இருந்தா வா. இல்லாம ஒரு மாசத்துல இங்க வந்து நிக்கிறேன்னு மனக்கோட்டை கட்டிட்டு இருந்த நீங்க வந்தேன்னு வையேன், உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டுற மொத ஆளா நான் தான் இருப்பேன், பாத்துக்க. அடியே, தவளை தன் வாயால கெடுமா அந்த மாதிரி இருக்கு நீ பேசுறது. நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அதை த தக்க வச்சுக்க துப்பு இல்ல. இங்கிட்டு வரலாமா இங்கிட்டு. இந்த பாரு பூமாரி, ஒழுங்கா அங்க இருந்து குடும்பம் நடத்துறாருந்தா நடத்து, இல்ல வீட்டுல நீ பேசுனதை அப்படியே சொல்லி கொடுத்துருவேன், பாத்துக்க.
ச்சே, இவள்கிட்ட போய் தெரியாம சொல்லிட்டோமே. சொன்னாலும் சொல்லிடுவாளே.
இம்புட்டு நேரம் ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. பாக்கிறதுக்கு எம்புட்டு கண்கொள்ளா காட்சியா இருந்து. ச்சே, நம்ம பூமாரியா வாழ்க்கை நல்லா இருக்கேன்னு சந்தோஷப்பட்டோம். புத்தி கெட்டவ புத்தி கெட்டவ.